ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக இருக்கும் ரெட்ரோ. ஒரு நாள் போர் அடிக்குதுன்னு கிளாடியேட்டர் படம் பார்த்த கார்த்திக் சுப்புராஜுக்கு தமிழ்லேயும் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும் ஒரு ஆசை. அதனால் அவர் ஏதோ கதையை யோசிச்சா கதை எதுவுமே கிடைக்கவே இல்லை. ஆக்சிடென்டலாக அவரோட ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தை பார்த்தவருக்கு செகண்ட் ஹாஃப்க்கான லீடு கிடச்சிருச்சு. அதாவது கஷ்டப்படும் மக்களை காப்பாற்றுற ஹீரோ அப்படிங்கிற எம்ஜிஆர் ஸ்டைல் கதை ரெடி, அதாவது செகண்ட் ஹாஃப்க்கு ரெடி. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கான லீடை பிடிக்கணும். அப்போது டிவியில் வாரணாயிரம் ஓடுது. அதில் சூர்யா ஹீரோயினை தேடி அமெரிக்கா போகிறாரு. அடடே, இதையே ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு வச்சுட்டு வந்துட்டு கதையை ரெடி பண்ணுறாரு. ஹீரோயினை தேடி இடம் விட்டு இடம் மாறுறதுல சூர்யாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால சூர்யாவே ஹீரோவாக போகலான்னு முடிவு பண்ணுறாரு நம்ம கார்த்திக். இந்த கதையை குவென்டின் டேரண்டினோ எடுத்தால் எப்படி இருக்குன்னு யோசிச்சா படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் ரெடி, ரெட்ரோ படமும் ரெடி. படத்தோட ஒன்லைன் அவ்வளோதான். இதை அப்படியே டெவலப் பண்ணால் தூத்துக்குடி கேங்ஸ்டர் திலகனோட ஒய்ஃபுக்கு குழந்தை இல்லாதால பாரியை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. பாரிக்கு சின்ன வயசுலேருந்து சிரிக்க முடியாத ஒரு வினோத நோய்.
இது ஒரு பிக்கூலியர் டிசீஸ்.
திலகனோட ஒய்ஃப் செத்து போனதுனால அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையும் பெற்றுக்கிறாரு. Such a naughty man.
பதினாறு வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீலை எல்லாம் என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறியா?
திலகன் பாரியை தன்னோட பையனை நினைக்காம ஒரு அடியாள் லெவலுக்கே வச்சு வளர்க்க பாரி ருக்மிணியை லவ்ஸ் விட்டு கல்யாணம் பண்ணிக்க போறாரு.
Congrats Baba.
After marriage I'm retiring from my rowdy ஜாப்னு voluntary retirement கேட்காரு பாரி.
விடிஞ்சா எனக்கு கல்யாணம். இனி என் அப்பாவோட தொழில் நான் பார்க்க போறது இல்ல.
நீ கல்யாணம் பண்ணாதான் ரிட்டையர்மெண்ட்டு, முதல்ல உன் பொண்டாட்டிக்கு தான்டா செட்டில்மெண்ட்டுன்னு திலகன் ருக்மணியை கல்யாண மண்டபத்தில் விட்ட போக பாரி கவுண்டர் அட்டாக்ல தன்னோட வளர்ப்பு டேடியோட கையை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறாரு. இதனால கோச்சிக்கிட்டு ருக்மணி ரயில பிடிச்சி எங்கேயோ ஊருக்கு போயிடுறாங்க.
நீங்க ஜெயிலுக்கு போயிட்டா நான் என்னங்க பண்ணுவேன்?
நீ ரயிலுக்கு போ, போடி, நானே குழம்பி போயிருக்கிறேன்.
பாரி ருக்க தேடி போக தன் புள்ளியே தன் கையை வெட்டி தன்னை கைப்புள்ள ஆக்குறதுல காண்டா இருக்கிற திலகன் அவரை தேடி போக
அவன் இந்த உலகத்துல எந்த தீவுல இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குடே.
இவங்க பஞ்சாயத்து போதாதுன்னு இன்னொரு வில்லன் மைக்கேல் கஷ்டப்படுற மக்களை சண்டை போட விட்டு அவங்கள கொலை பண்ணுறதுன்னு இன்னொரு ரூட்டில் திரும்பி வர இவங்க எல்லாரையும் டீல் பண்ணுற பொறுப்பு நம்ம ஹீரோவுக்கு. அதை அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணி மக்களை காப்பாற்றினாரா இல்லையாங்கிறதா ரெட்ரோ படத்தோட கதை. எவ்வளோ பெரிய கதை.
ஐயோ, எங்கேருந்து பிடிச்சிங்க அவனை? லோ சுகர் வேற.
இவ்வளோ பெரிய கதையை கேட்கறதுக்கு உங்களுக்கு டயர்டாக இருக்கும் போல. அதே தான் படம் பார்க்கும்போது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ரொம்ப ட்ராகாக பெரிய கதையை இழுத்துட்டு போய் சொன்னதுனால தான் நமக்கு பிடிக்காம போயிடுச்சான்னு தெரியல நிறைய பேருக்கு.
குமாருக்கு எங்கெங்க பேட்ச் ஒர்க் பண்ணு காட்டு.
ஸோ எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சூர்யா படத்தில் புகுந்து விளையாடிருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் தாறு மாதிரி தக்காளி சோறு செமையாக பண்ணியிருக்காரு. ஜோஜு ஜார்ஜை மீட் பண்ணும்போது டேடி டேடின்னு பாட்டு பாட்டு டான்ஸ் ஆட்டே வரதெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாரு சூர்யா. ஹீரோயினா பூஜா ஹெக்டே. உங்களுக்கு எதுக்கு டஸ்கி மேக்கப் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் அப்படி தான் இருப்பான்னு காமிக்கணும்னு நினச்சாங்களோ என்னவோ. ஒரு ஹீரோயின் டஸ்கி மேக்கப் போட்டு காட்டுறது போல டஸ்கியாக இருக்க ஒரு பொண்ணையை நீங்கள் காமிச்சிருந்துருக்கலாம். ஒரு மாதிரி சைக்காட்டிக் சிரிப்போடு காட்டுற அந்த வில்லத்தனத்தோட வர ஜோஜு ஜார்ஜ், அவரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் சாப்ளின் லாலியா வந்திருந்த அந்த ஜெயராமர் ஆக்டிங் சுத்தமாக எடுப்படல. அவர் ஏதோ காமெடி படம் ட்ரை பண்ணுறாரு, ஆனால் எங்கேயுமே காமெடி கிளிக் ஆகலை.
மாமா, சிரிப்பு வரல மாமா.
படத்தில் ஹைலைட் கேரக்டர் யாருன்னா மைக்கேல் மிராசுவா வந்த விது அலைஸ் வித்யாசங்கர் ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தார். You are not my டைப்புன்னு சொல்லிட்டு பூஜா ஹெக்டே தட்டி வருதும்,
ஆஹா செம்மையா இருக்காளே அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. You are not even my type.
Dialogue delivery, body language இதெல்லாம் அவருக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவருடைய வில்லனிசமில் வர அந்த ஸ்டைல் ஃபேக்டர் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
இப்படிதான் கதையா சொல்லினேங்கிறானே.
கனி மாசாங்கும் அதை சுற்றி வர அந்த சீன்ஸும் அட்டகாசமான மேக்கிங், ஒரு கேண்டிட் ஃபீலிங், அதாவது அந்த மண்டபத்திலே இருந்து கூடவே இருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சு. கேமராமேனோட ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த சீன்ஸில்.
செம்மையா டியூன் பண்றீங்க.
ஒவ்வொரு மியூசிக் டைரக்டருக்கும் ஒரு சிக்னேச்சர் உண்டு. ஒரு பாட்டை கேட்டாலே இது இளையராஜா பாட்டா ஏஆர் ரஹ்மான் பாட்டா நம்ம சொல்லிடலாம். அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். அதே மாதிரி சந்தோஷ் நாராயணனுக்கும் ஒரு பிராண்ட் ஆஃப் மியூசிக் இருக்குது. அவரோட அந்த பர்டிகுலர் ஸ்டைல் இந்த படத்தோட ஃப்ளேவருக்கும் சூப்பராக மேட்ச் ஆகுது. டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சுப்புராஜ் ரொம்ப நல்லா யோசிச்சு எடுத்திருக்காரு. கல்ட்டுங்கிற கான்செப்ட் அமெரிக்காலலாம் ரொம்ப பழசாக இருந்தாலும் தமிழ் படத்தில் கொண்டு வந்தது தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஏற்கனவே சொன்ன கதையாக இருந்தாலும் அதை ப்ரெசென்ட் பண்ண விதத்தில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு இந்த படம். இந்த படம் ஒரு வெரைட்டியான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சுன்னு நான் சொல்வேன். படத்தோட குறை என்னென்னா படத்தோட லென்த் கொஞ்சம் பெருசு, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஹீரோ ஹீரோயின் லவ் பற்றின டெப்த்தை கொஞ்சம் டீட்டெயிலிங்காக சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா எனக்கு ஹீரோ ஹீரோயின் என்ன தேடி போனாலுமே அவங்க அவங்க லவ்வில் இருக்க அந்த எமோஷன் எனக்கு கனெக்டே ஆகலை. ஹீரோயினை தேடி போகிற பார்ட்டை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். எனக்கு ரொம்ப ட்ராகாக தெரிஞ்சிச்சு அந்த போர்ஷன்ஸ்லாம். காமெடிக்கு ஸ்கோப் இருக்கிற சிரிப்பு டாக்டர் கேரக்டர் இருந்தோம். படத்தில் காமெடி சுத்தமாக எடுப்படல, எங்கேயுமே சிரிப்பு நமக்கு வரல. காமெடி ஃபேக்டர் இருந்ததுன்னா அந்த லென்த்து தெரிஞ்சிருக்காது. ஏன்னா சில இடங்கள் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. கதை எதை நோக்கி போகுதுன்ற ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இழுத்துட்டே போனது இன்னொரு பெரிய மைனஸ். இந்த ட்வீக்ஸ்லாம் இருந்ததுன்னா படம் இன்னும் ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். கழுவி ஊற்றுறதுக்கு இது கன்றாவி படமும் இல்லை, தலையில தூக்கி வச்சு ஆடுறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி படமும் இல்லை. கமர்ஷியல் படத்தில் எனக்கு ஒரு வெரைட்டியான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
பாய்.